நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் விநாயகர் ஊர்வலம் மிக கோலாகலமாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்து முன்னணி சார்பில் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு மாமல்லபுரம் கடலில் கரைக்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், திருப்போரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 8 முதல் 10 அடி உயரமுள்ள 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலம் நடைபெற்றது. இந்து முன்னணி சார்பில் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மற்றும் தெற்கு மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் இருவரின் வழிகாட்டுதலின்படி விநாயகர் ஊர்வலத்தை வேலூர் கோட்ட செயலாளர் ராஜேஷ் ஜி கொடியசைத்து துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்ட பொதுச் செயலாளர் அன்னை ராஜ் தலைமை வகித்தார். மகாபலிபுரம் கடற்கரையில் அரசு அனுமதி அளித்த இடத்தில் அனைத்து விநாயகர் சிலைகளும் போலீஸ் பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணி சார்பில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் விநாயகர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு வெற்றி விநாயகா வீர விநாயகா முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானே என பக்தி கோஷத்துடன் ஊர்வல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட போலீசார் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இந்து முன்னணி தெற்கு மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் விநாயகர் ஊர்வலம் எந்தவொரு அசம்பாவிதமும் இல்லாமல் சிறப்பான முறையில் வெகு விமரிசையாக நடைபெற்றதற்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.